ஐயா வணக்கம்.
ஹலோ,
ஐயா வணக்கம்.
நமஸ்காரம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஐயா, நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் ஐயா.
சரி
எனக்கு வந்து ஒரே ஒரு சிக்கல் மட்டும்தான் இருக்கு, பாக்கி எல்லாம் வந்து சாந்தமா போகுது. நேற்றுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம குழப்பமும் இல்லாம.
சரி. ம்
ஒன்னே ஒன்று மட்டும் வந்து என்ன சொல்ல, நம்ம எல்லாரும் ஒரே ஸ்டேட்ல இருக்கோன்னு தெளிவா புரியுது. ஆனா இன்னும் அது உணர்வு பூர்வமா ரியலைஸ் ஆகலையே அப்படின்னு திடீர்னு ஒரு விரக்தி.
ம்
திடீர்னு ரெகுலராகவே அந்த ஒரு விரக்தி மட்டும் இருக்கு.
ம்.
அதை Let go பண்ணவே முடியல என்னால்.
சரி. ம்
அது வந்து எவ்வளவோ சரி அப்படியே விட்டுறலாம் அப்படின்னு பார்த்தாலும் அது என்னமோ என்ன சொல்ல, அது அதை சுத்தமாக let go பண்ண முடியல.
ம் ம் ம்.
அது அப்படியே பிடிச்சி இழுத்து பிடிச்சி நிற்கிது ஒரு விஷயம்.
இல்லை, அது நிறைய நிறைய நீங்கள் மெஷர்மெண்ட் எல்லாம் அளவுகோல்லாம் வச்சுருக்கீங்கல்ல, அந்த அளவுகோல் தான் உங்களுக்கு பிரச்சனை.
அதுதான்
அளவுகோலை திருப்பி
இல்லையா, அது கூட பார்க்கறதெல்லாம் இல்லை. ஆனாலும் ரியலைஸ் பண்ணிட்டீங்க இல்லைன்னு ஒரு வித்தியாசம் தெரியுமே, உங்களுக்கே தெரியுமே.
ம்
அது எப்படி தெரியாம போயிடும்? நம்மளே உணர்ந்துட்டோம்னா நமக்கே தெரியும். அதாவது இதுதான் ஹையஸ்ட் லெவல்னு புரியுது, ஆனா அது உணராததுனால அந்த கன்விக்ஷன் ரொம்ப நேரம் நிற்க மாட்டேங்குது.
ம். இல்லை, ஹையஸ்ட் லெவல்னா நீங்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஹையஸ்ட்னுட்டு எடுக்க முடியாது பார்த்தீங்களா? எக்ஸ்பீரியன்ஸை புறக்கணிக்கிறதுக்கு பேர் தான் ஹையஸ்ட்டு. நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸை அடையிறது ஹையஸ்ட்டுன்ட்டு எடுத்துடக்கூடாது பார்த்தீங்களா? நம்ம ஏதோ ஒரு விசித்திரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்துன்னு சொன்னால் யாரும் அடையாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸை அடைஞ்சிட்டோம், நம்ம ஒரு ஹையஸ்டான நிலைக்கு வந்துட்டோம்னு சொல்லி சொல்கிற மாதிரி இது கிடையாது பார்த்தீங்களா? எந்த எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் இருந்துட்டு போட்டோம், அது எவ்வளோ நேரம் வேணால் வரட்டும் போட்டோம், எது வேணாலும் வந்துட்டு போட்டோம்னு சொல்லி நம்ம அதை வந்து அதுக்கு முழு சுதந்திரம் கொடுக்கறது தானே ஹையஸ்ட்டு. அப்படி இருக்கும்போது நமக்கு அங்கே பிறகு நல்ல எக்ஸ்பீரியன்ஸும் மோசமான எக்ஸ்பீரியன்ஸும் ஒன்றுமே கிடையாதுல்ல. அது எது வேணாலும் என்ன, நமக்கு வந்து ஒரு ஹேபிட் பேட்டர்ன் எல்லாருக்குமே இருக்குது. அந்த ஹேபிட் பேட்டர்னில் உள்ள ரியாக்ஷன்ஸ் வந்துட்டு தான் இருக்கும். அது காலப்போக்கில் தான் மாறும். அந்த அந்த ஹேபிட் பேட்டர்னை மாறும், அது காலப்போக்கில் மாறும். ஆனால் இப்போ வரும்பொழுது அது வந்துட்டுதே வரக்கூடாதுன்னுட்டு சொல்லிலாம் நம்ம ஒன்றும் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது அப்படி தான் வரும்னுட்டு எடுக்க வேண்டியதுதான்.
இல்லை, நான் மற்ற இதெல்லாம் எனக்கு வந்து டிஸ்டர்பன்ஸே ஆகிறது இல்லை. அது வந்து மற்றது சரி, கோவம் தான் வருத்தம், சந்தோஷமா இருந்தா இருக்கட்டும், எந்த உணர்வு வேணா ஒருத்தன் ரேஞ்சுக்கு போயிடுச்சு.
ம்.
அதெல்லாம்
சரி. ம்
எனக்கு ஒரு நாள் வந்து இந்த கோகுலாஷ்டமி போது சம்மந்தமே இல்லாமல் பயங்கர கோவம் வந்து என்னன்னா வந்து இது இந்தியாவோட நிலைமை ரொம்ப மோசமாக போகுது, பாலிட்டிஷியன்ஸ் ஏமாத்துறாங்கன்ற போது பயங்கரமான கோவம் வந்தது.
ம் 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 ம்.
சரி நல்லா பிடிச்சி எதிரில் வந்து அனுமன் சிலை தான் இருந்தது. சரி அனுமனை பிடிச்சி ஒரு நாலு பல பழன்னு ஒரு அறை விட்டு மனசுல, அதுக்கப்புறம் thanks பா ஹலோ பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ஒரு thanks.
சரி. ம்
அது ஒரு சாந்தமானதுக்கப்புறம் thanks ஒரு சாரி சொல்லி வந்தாச்சு. அதோட விட்டாச்சு. அந்த மாதிரி கோவம் வரும்போது அந்த ஒரு இது வர்றதில்லை, அந்த கில்ட் எல்லாம் வர்றதில்லை, அதெல்லாம் போயிடுச்சு.
ம் ம்
அதான் அந்த மாதிரி வந்து எமோஷன்ஸ்லாம் போனாலும் அது ஒரு ஆழ் கிளியரா தெரியுது, ஒரு ஆழ் நிலை விரக்தி மாதிரி எப்போ உணர்வோம் அப்படிங்கிற மாதிரி நிக்குது அப்படியே.
ம்
அதுதான் வந்து ஸ்லோவும் ஆகலை, அப்படியே இழுத்து போட்டு நிக்குது.
ம்.
எல்லாத்துக்கும் அடி உணர்வு அது மாதிரி நின்றுருது அப்படியே.
ஆமாம், எதை உணர வேண்டியிருக்கு?
அது நிக்குது, அது ஓடவே மாட்டேங்குது. அது என்ன, நான் எதுவும் பண்ணல, சரி இருக்கட்டும் அப்படின்னாலும் அது ஒன்றும் பண்ணல. அது அது அப்படியே சரி சரி ஆகட்டும் அப்படின்னு விட்டேன்.
ம்.
சரி அதுதான் சரி உங்களோட பேசுனா வந்து ஏதாவது ஒரு சின்ன ஒரு கிரேஸ் கிடைக்குமான்னு பார்த்தேன்.
இல்லை இல்லை, இப்போ நம்ம என்லைட்டன்மெண்ட்டு, அதை என்லைட்டன்மெண்ட் லிபரேஷன்னா என்னன்னு நம்ம புரிஞ்சுட்டோம்னு சொன்னால் அப்புறம் அதுக்கு பிறகு விரக்தி வந்தாலும் வந்துட்டு போட்டு விட்டு போண்டே தான்.
வேற என்ன
எதுனாலும் நமக்கு வந்து ம் ம்
இல்லை, வந்து அது வந்துட்டு போகிற மாதிரி தெரியல. அது இருக்கு, ஆனா வந்துட்டு அந்த ஃப்ளோயிங் இருக்கு, சேஞ்சஸ் இருந்தாலும் ப்ரிடாமினன்ட்லி வந்து அந்த எதையோ ஒரு என்னமோ இழந்துட்டு உக்காந்துருக்கிற மாதிரியே அப்படியே அடியில தெரிஞ்சுனே இருக்கு.
ம்
அப்படி என்ன தேடுறோம் அப்படின்னா எதை நான் யோசிச்சு கூட பார்த்தேன் ஒரு நாள், சரி அப்படி என்னதான் விரக்தி இருக்கு பார்ப்போம், நமக்கு இதுவெல்லாம் ஆசையான ஒரு ஒரு ஆசையா பார்த்தாலும் பெருசா அந்த ஆசைகள் மாதிரி எந்த ஈடுபாடும் வர மாட்டேங்குது.
ம் ம் ம்
பணமா இது வாழணுமா இப்படி வாழணுமா சரியா சரி இல்லைன்னா அதாவது காம இச்சை தான் இருக்கான்னா ஒன்றும் பெருசா அந்த மாதிரியும் வர மாட்டேங்குது.
ம் ம்
என்ன அந்த ஆழ்நிலை விரக்தி அப்படின்றது நான் ஏன்னா சரி இதான் விட்டு போதான்னு பார்த்தா அதுவும் பண்ணல, ஒரு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன் அதுலேயும் பெருசா தெரியல. சரி அது ஏதோ ஒரு விரக்தி இருக்குது அப்படிங்கிற மாதிரி விட்டேன் போதும்.
ம் ம்
ஆனால் ப்ரிடாமினா என்ன சொல்ல, ரொம்ப நேரம் வந்து முன்னாடி வந்து கோவம் இருந்த மாதிரி இப்போ ப்ரிடாமினா வந்து விரக்தி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல்.
ம் ம். அதாவது இப்போ நீங்கள் வந்து நம்ம
சரி ஒரு நாள் ராத்திரி உங்களோட பேசணும்னா ஏதாவது கொஞ்சம் இந்த மாதிரி குழப்பமான நேரத்தில் பேசினா ஒரு தெளிவு ஏதாவது கிடைக்கும், ஒரு கிரேஸ் ஒரு அருள் ஏதாவது உண்டு அப்படின்னு.
அதாவது நமக்கு வந்து ஒரு என்லைட்டன்மெண்ட்டு Liberation சொல்லி சொன்னால் ஏதோ ஒரு பெரிய கிரேட்டராக ஒரு கிரேட்டஸ்ட் திங்காக நம்ம எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் பார்த்தீங்களா? வாழ்க்கையிலேயே ஒரு உயர் மிக
இல்லை சாமி, ஆனாலும் அந்த உணர்தலுக்கும் உணரா நிலைக்கும் வித்தியாசமே இல்லைன்றீங்களா? இப்போ நம்ம எல்லாருமே ஹையர் ஸ்டேட்ல இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. நானும் இருக்கேன், நீங்களும் ஒரே ஸ்டேட்ல இருக்கோம், நம்மளும் அந்த நிலைமையில இருந்தாலும் இந்த உணர்தல் உணரா நிலைக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குல்ல, அது இல்லைன்னு சொல்ல முடியாது.
அதாவது இப்போ நீங்கள் வந்து எவ்வளோதான் உணர்றது உணர்றாத நிலைன்னுட்டு வந்தாலும் நீங்கள் எதையோ ஒன்று நம்மளை மறைமுகமாக நம்ம ஏதோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எதிர்பார்க்குறோன்னு தானே அர்த்தம். இப்போ நீங்கள் ஏதோ ஒன்று நம்ம ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக இருந்தான்னா
ஆமாமா அது புரியுது, அது புரியுது.
ம்
அதுதான் அதை சொல்றேன், அதை விட முடியல, let go பண்ண முடியல.
அதான் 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 அது காரணம் என்னன்னு சொன்னால் ஏதோ நம்ம வந்து இந்த என்லைட்டன்மெண்ட்டு மேலேயும் Liberation மேலேயும் நம்ம வேற ஏதோ ஒரு சில அளவுகள்லாம் வச்சுருந்துருக்குறோங்கிறது தான் அது நம்ம உள்ள ஆழமாக பதிஞ்சிருந்திருக்கு. அது வந்து ரிஃபில் ஆகிட்டே இருக்குது. ஏன்னா இது வந்து இவ்வளோ சர்வசாதாரணமான ஒரு விஷயமா நம்ம இது வரைக்கும் எடுத்துக்க மாட்டோம் பார்த்தீங்களா. நீங்கள் என்லைட்டன்மெண்ட்னு சொல்லி சொன்னால் ஒரு இருக்கிறதுலே ஒரு பிரம்மாண்டமான விஷயமா தான் கற்பனை பண்ணிக்கிட்டே இருந்திருப்போம் இது வரைக்கும். அது அது வந்து நாம அதில் இருக்கிறோங்கிறதே முதல்ல நம்மளால ஏற்றுக்கிட முடியல.
ஒரு விதத்துல
அது
இல்ல நீங்க சொன்ன மாதிரி இந்த கரடி தான் என்ன பிடிச்சிக்கிட்டு இருக்கு.
சரி, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது புரியுது. சரி, அதான் வந்து கரடி பிடிச்சிக்கிட்டு இருக்கு, அது என்ன பண்ண பிடிச்சிருக்குன்னு தெரியுது, ஏதோ சொல்றதுக்கு இல்லை.
ம். சரி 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 சரி. சரி, இப்போ நீங்கள் ஒரு
அதான் யோசிச்சேன் நான் உங்களுக்கு கால் பண்ணும்போது நான் யோசிச்சேன், உங்ககிட்ட நான் என்னன்னு சொல்றது, எனக்கு இன்னும் பதில் என்ன லைன்ஸ்ல இருக்குன்னு தெரியும், எனக்கு என்ன கேள்வி கேட்கறதுன்னு தெரியல, யாரோ குழம்பி இருந்தேன்.
ம். சரி.
சரி பேசுவோம், ஏதாவது தெளிவு கிடைக்கும் அப்படின்னு மாதிரி பார்த்தேன்.
ம். இல்லை, இப்போ விரக்திங்கிறதும் கூட நீங்கள் ஏதோ ஒரு ஃபீல் பண்ணுற மாதிரி உள்ள ஒரு மேட்டராக தானே இருக்குது. நீங்கள் ஃபீல் பண்ணுறதா எதை ஃபீல் பண்ணாலும் அது எக்ஸ்பீரியன்ஸ் தான். அதுக்கு முழு சுதந்திரம் கொடுத்துருங்க, இருந்துட்டு போட்டு. அதை வந்து நீங்கள் அந்த
இல்ல இப்போ வேற வழி இல்லாம அலோவ் பண்றேன், அவ்வளவுதான்.
ஆமாம். ம்.
அது அது பாட்டுக்கு இருந்துட்டு அது பாட்டுக்கு போயிட்டு தான் இருக்கு. அது நம்ம வந்து ஆமான்னு சொன்னாலும் நீ இருன்னு சொன்னானே இல்லைன்னு சொன்னானே அது பாட்டுக்கு இருந்து போயிட்டு தான் இருக்கு.
ம்.
அது நம்ம ஒன்றும் பண்ண முடியல.
ம். அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆனாலும் வந்து அந்த விரக்தி நிலை மாறணும்னு கிடையாது. அதான் சொல்றேன், சரி இது விரக்தி அனுபவிக்கணும்னு புரியுது. ஆனா வந்து எனக்கு மாறணும்ன்ற ஃபீலிங்கோட அந்த அப்பயும் அதான் சொல்றேன்ல, இந்த உணரா நிலை உணர் நிலையில யாராலும் பிடிச்சி இழுத்து பிடிச்சி மாட்டிக்கிட்டு இருக்கு.
ம். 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 உணரா நிலை உணர் நிலைன்னா எதை மீன் பண்ணுறீங்க?
இல்ல நம்ம தான் இருக்கிறதே ஹையஸ்ட் லெவல்ல இருக்கோம்னு தெளிவா தெரிஞ்சும் அது இன்னும் அந்த ஆழமா அந்த உணர்வு அப்படிங்கிறது அது வரலையே அப்படிங்கிறது தான்.
ம், சரி. ம். இப்போ அது வந்து
நிறைய வருது சாமி, இன்ட்யூஷன்ஸ் எல்லாம் பாக்குறேன், நிறைய இதெல்லாம் நடக்குது. ஏன்னா அது மேல எதுலயும் ஒரு ஈர்ப்புலாம் வரல. சரி போங்கடா அப்படின்ட்டு என்ன இதெல்லாம் வந்து என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிடிப்பற்ற நபர் தான்.
ம். ம். இல்லை, அது வந்து உங்களுக்கு நீங்கள் அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் வந்து டிரான்சிட்டரி பீரியட் தானே. உங்களுக்கு எத்தனையோ இது ஹர்டில்ஸ் ஆகிருக்கீங்க, என்னெல்லாமோ இருக்குது.
ம்
இன்னும் உங்களுக்குள்ள நீங்கள் போக போக இதில் ஒன்றும் இல்லைங்கிறது தெரியுது. எல்லாமே அனுபவங்கள் எல்லாம் வரத்தான் செய்யும், போகத்தான் செய்யும் போது
ம்
எதுவுமே சும்மா வராது. ஒன்று ஒரு விரக்தின்ட்டு வந்தாலுமே அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். ஒரு காரணத்தை பின்பற்றி தான் இந்த விரக்தி வந்து டெவலப் ஆகுது.
ம்
அப்போ விரக்திக்கு காரணம் வந்து ஏதோ நம்ம சம் எக்ஸ்பெக்டேஷன் இருக்குதுங்கிறதான் அர்த்தம்.
ம்.
இந்த எக்ஸ்பெக்டேஷனுக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒரு அனுபவம் நமக்கு இல்லைங்கிறதுனால நமக்கு இதாகுது. அதனால யோகம்
இல்ல இல்ல அதுதான் விழிப்பு நிலை அனுபவம் ஒரு தடவை பார்க்கணும்ன்ற ஆழமான ஆசை தான். அது அந்த ஆசை வந்து சரி அதுதான் let go பண்ண முடியல, அதுதான் எடுத்து முடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இல்லை, விழிப்பு நிலை அனுபவம்னுட்டு ஒரு அனுபவமே கிடையாதுல்ல. விழிப்பு நிலை அனுபவம்னுட்டு ஒரு அனுபவம் இருக்கா செய்யுது. நமக்கு எந்த அனுபவம் வந்தாலும் அது விழிப்பு நிலையோட சேர்ந்து தான் வருது. விழிப்பு நிலை இல்லைன்னு சொன்னால் நமக்கு அனுபவமே கிடையாது.
ம்.
வேற நமக்கு வந்து தனியாக அது வந்து சிலர்னு சொன்னால் இந்த அவேர்னஸ்ன்னு சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா.
ஆமா.
இப்போ ஓஷோ எடுத்துக்கிட்டா, ஜேகே எல்லாம் எடுத்துக்கிட்டாருன்னு சொன்னால் அவேர்னஸ்ன்னு சொல்லி ஒன்று இது பண்ணான்னு சொன்னால் அதெல்லாம் யோகாவோட சேர்ந்தது தான். அதெல்லாம் கூட அப்படியெல்லாம் ஒன்றும் தேவையே கிடையாது. விழிப்புணர்வுன்னு சொல்லி அவங்க ஒரு அவேர்னஸ், சாய்ஸ்லெஸ் அவேர்னஸ்ன்னு அப்படி எல்லாமே சொல்லி நாம் எதையோ ஒரு ஃபீல் பண்ணுற மாதிரி ஏதோ ஒன்று இருக்குங்கிற மாதிரி ஒரு உணர்வை ஒரு ஐடியாவை கிரியேட் பண்ணிட்டாங்க. உண்மையில அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ம்.
அந்த மாதிரி இருக்கு. ஆனால் என்னன்னு சொன்னால் நம்ம பயிற்சி பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்கள் அவேர்னஸை பயிற்சி பண்ணலாம். பயிற்சி பண்ணீங்கனாலே இது யோகாவாக மாறிடும். அது இப்போ நீங்கள் எந்த
இல்ல அதெல்லாம் பார்த்தேன் நான் அதான் சொன்னேன்ல, நான் அவேர்னஸ் ஸ்டேட்லாம் நல்ல ஸ்டேட்லாம் பார்த்துருக்கேன்.
ம். சரி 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 சரி.
ஆனால் வந்து அதான் எனக்கு தெரியல, எனக்கு அது ப்ராப்ளி அதான் சொன்னல, அது ஹை ஸ்டேட்டுன்னு புரிஞ்சாலும் அது என்னமோ மிஸ் ஆகுறதுனால அந்த கன்விக்ஷன் இருக்கிறது இல்லை.
ம். ம். சரி சரி சரி.
இதுதான் ஹை ஸ்டேட்னு கன்விக்ஷன் விட்டு வேற ஏதோ இல்லை அப்படின்னு சொன்ன மாதிரி என்ன சொன்னீங்க இல்லைங்களா?
ம். சரி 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 சரி.
அடுத்து ஒருவேளை இதுதான் உணர்வு ஹையஸ்ட் ஸ்டேட்டுன்றது புரியுது, ஆனால் திருப்பி வந்து பழைய குருடிங்கிற மாதிரி வேற ஏதோ நம்ம ஓடுறோம் அப்படின்னு.
அதான் அதான் ஹையஸ்ட். நம்ம ஹையஸ்ட் ஸ்டேட்டுன்னு சொன்னால் நம்ம இருக்கிற அனுபவம் ஹையஸ்ட் ஸ்டேட்டுங்கிற அர்த்தம் இல்லை. நம்ம எல்லா அனுபவங்களையும் புறக்கணிக்கிறது தான் ஹையஸ்ட் ஸ்டேட்டுங்கிறது தான். எந்த அனுபவம்னாலும் வந்துட்டு போட்டும், எது வேணாலும் போயிட்டு போட்டோம்னு சொல்லி எல்லாத்தையும் நம்ம ஈஸியாக எடுத்துக்கிட்டோம் பார்த்தீங்களா? அந்த ஈஸியாக எடுத்துக்கிற போக்கு தான் ஹையஸ்ட் ஸ்டேட். ரைட்டு, எதுனாலும் விரக்தி ஒன்றா வரட்டும், எது வேணாலும் வரட்டும்னு சொல்லி நம்ம டோட்டல் Liberation கொடுத்துறோம். அதுக்கே நம்ம சுதந்திரம் கொடுத்துட்றோம். நீ எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டுப்பான்னு சொல்லி அதுக்கு சுதந்திரம் கொடுக்கும்பொழுது அது நமக்கு சுதந்திரம் கொடுத்துருது. அந்த சுதந்திரத்தை நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான்.
இல்லை மேம், ஏன்னா எக்ஸ்டர்னல் ஈவெண்ட்ஸ் எதுவுமே வந்து எனக்கு பெருசாக பாதிக்கிற மாதிரி தெரியல.
ம். சரி சரி சரி.
சரிங்களா? அது வந்தாலும் இப்போ அதான் சொன்னேன், வேலையில் அப்போ சிக்கல் வர மாதிரி இருந்தது.
ம்.
அந்த சிக்கல் கன்ஃபார்மே ஆயிடுச்சு.
ம். ம்.
டெக்னிக்கலாக எனக்கு வந்து இன்னும் ஒரு 10 நாளில் வேலை இருக்குமா இல்லையானே தெரியாது, அந்த லட்சணத்தில் தான் இருக்குது.
சரி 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 சரி.
சரிங்களா? ஆனால் அது கூட வந்து என்னை சுத்தமாக டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை.
ம்.
இது ஒரு பயங்கரமான ட்ரஸ்ட்டு, அதெல்லாம் நடக்கும் போடா அப்படிங்கிற மாதிரி. அது நான் பண்ணுற வேலைன்னு பண்ணிட்டு தான் இருக்கேன். இன்டர்வியூ இது அப்ளை பண்ணுறது அதெல்லாம்.
ம்.
பட் என்னமோ வந்து அதெல்லாம் ஒரு கொஞ்சம் கூட பயமுறுத்தவே இல்லை.
ம்.
ஒரு இன்னும் 10 நாளில் காசு இல்லைன்னா பண்ணும், அது ஏதோ வந்துடும்னு நினச்சேன்.
ம். சரி சரி சரி.
அதுக்குள்ளே யாரோ கால் பண்ணால் வருன்ற மாதிரி அந்த தெளிவெல்லாம் நல்லா தான் வருது.
ஆமாம் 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 ஆமாம்.
அது அதான் அகத்துல தான் ஏதோ இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருக்கு, புறத்துல தெளிவு.
இல்லை, அது வந்து நீங்கள் வந்து இது வந்து நீங்கள் அனுபவபூர்வமான ஒரு தெளிவு உண்மை நீங்கள் அனுபவ ரீதியாக எதிர்பார்க்குறீங்க. உண்மையிலே தெளிவு வந்து அந்த இன்டலெக்சுவல் ரீதியான தெளிவு தான் உண்மையிலே தேவைப்படுது.
ஆமாம்.
நம்ம அனுபவ ரீதியான தெளிவுன்னு நம்ம நினச்சி ஒரு பெயர் கொடுக்குறோம். உண்மையிலே அது உணர்வுபூர்வமான தெளிவு கிடையாது, அது இன்டலெக்சுவலான தெளிவு தான். இன்டலெக்சுவலாக இவ்வளோதான்னு சொல்லி முடிச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் அவ்வளோதோட முடிஞ்சுக்கிடும். இல்லை நம்ம வேற ஏதோ ஒரு அனுபவபூர்வமாக எதிர்பார்க்குறோம், இன்னும் ஃபீல் இதை வந்து ஒரு நல்ல நிலையை நான் ஃபீல் பண்ணணும், நான் ஒரு என்லைட்டன் நிலையில் இருக்கிறேங்கிறத நானே எனக்கு நானே ஃபீல் பண்ணணும்னு சொல்லி நினைக்கிறது எல்லாமே கூட அது ஃபீலிங் லெவல்னிட்டு அங்கே ஒன்றுமே கிடையாது. நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடுறோம், இதை தான் நீட்டு முடிச்சுக்கிடுறோம், அவ்வளோதான். இதெல்லாம் வந்து இன்டலெக்சுவலாக உள்ள முடிவு தான். நீங்கள் இன்டலெக்சுவலாக நீங்கள் ஒரு முடிவு பண்ண பிறகு அந்த முடிவு தான் வேலை செய்யும், அந்த முடிவு தான் அதுக்கு அந்த அனுபவத்தை கொண்டு வரும். வேறு நம்ம அனுபவம்னு சொல்லி ஒன்றும் கொண்டாடுறது இல்லை.
இப்போ நான் இப்போ ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன்.